மக்களின் குடியுரிமையை பறிக்கும் SIR எனப்படும் வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தம் பற்றிய கருத்து பட்டறை குடியுரிமை பாதுகாப்பு இயக்கம் சார்பாக கோவை வடகோவையில் உள்ள கோவை மாவட்ட திமுக அலுவலகத்தில் நடைபெற்றது. இந்திய ஒற்றுமை இயக்கத்தின் மாநில பொருளாளர் மருத்துவர் இ. டென்னிஸ் கோவில் பிள்ளை அவர்கள் தலைமை வகித்தார். தோழர் நேருதாஸ் அவர்கள் வரவேற்புரையாற்றினார். விடுதலை சிறுத்தைகள் கட்சி மாவட்ட செயலாளர் தோழர் கோவை குரு, தமிழ் புலிகள் கட்சி பொதுச் செயலாளர் தோழர் நந்தன் தம்பி, புரட்சிகர இளைஞர் முன்னணியை சார்ந்த வழக்குரைஞர் மலரவன், ஆதித்தமிழர் பேரவையை சார்ந்த தோழர் ராவணன், மக்கள் அதிகாரத்தை சார்ந்த தோழர் மூர்த்தி, நமது சமுதாயத்தை சார்ந்த தோழர் சிராஜ், ஆதித்தமிழர் கட்சியை சார்ந்த தோழர் புதியவன், சிபிஐ எம்எல்ஏ கட்சியை சார்ந்த தோழர் பிலோமினா, சிபிஐ எம்எல்ஏ கட்சியை சார்ந்த தோழர் இனியவன், தமிழக வாழ்வுரிமை கட்சி சார்ந்த தோழர் சந்திரசேகர், திராவிட மக்கள் இயக்கத்தை சார்ந்த கவிஞர் ரகுபதி, இந்திய ஒற்றுமை இயக்க தோழர் பிரகாஷ் பிரபா ஆகியோர் முன்னிலை வைத்தனர். நிகழ்ச்சியின் தொடக்கமாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மருத்துவர் மாணிக்கம் தலித் சுப்பையாவின் சாதி ஒழிப்பு பாடலை பாடியவர். நிகழ்ச்சியில் மூத்த வழக்கறிஞர் ப. ப. மோகன், தந்தை பெரியார் திராவிட கழக மாநகர செயலாளர் வழக்குரைஞர் சாஜித், குடியுரிமை பாதுகாப்பு இயக்கத்தை சார்ந்த தோழர் பாலகிருஷ்ணன், மக்கள் சிவில் உரிமை கழகத்தின் தேசிய செயலாளர் வழக்கறிஞர் பாலமுருகன், இந்திய ஒற்றுமை இயக்கத்தின் மேற்கு மண்டல செயலாளர் பேராசிரியர் காமராஜ், திராவிட இயக்க தமிழர் பேரவை துணை பொதுச் செயலாளர் தோழர் காசு நாகராஜன் ஆகியோர் கருத்துரை வழங்கினார்கள். துணை பொதுச் செயலாளர் தோழர் காசு நாகராசன் ஆகியோர் கருத்துரை வழங்கினார்கள். முடிவில் குத்தூசி குருசாமி படிப்பக பொருளாளர் தோழர் கதிரவன் நன்றி உரையாற்றினார். முன்னதாக பாடகர் கண்ணப்பா பாவேந்தர் பாடலை பாடினார். கருத்துரையின் முடிவில் சிறப்பு தீவிர திருத்தத்தை பற்றிய பல்வேறு வினாக்களுக்கு தோழர் பாலகிருஷ்ணன் விளக்கமளித்தார்.
அஞ்சுல பெயர் இருந்தால் நீங்க அதுல பாகம் 1, பாகம் 2 அந்த அந்த பார்ட்ஸ் அதெல்லாம் ஃபில்லப் பண்ணணும். அதான் நான் ஈஸியாக சொல்லிட்டு போயிடுவேன். 3 நாளாக நான் வந்து என் பேரை கண்டுபிடிக்கிறதுக்கு தவிடுதாங்கி போச்சு தோழர்கள். இப்போ லேப்டாப்பை வச்சுட்டு உட்கார்ந்து ஐயோ, அதை நீங்கள் நினச்சி பார்த்தீங்கன்னா அப்போ எப்படி நம்ம செய்ய போகிறோங்கிறது 2000.